தனி நபராக சுற்றுலா செல்லும் போது நாம் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன? பிரச்சனைகள் என்னென்ன? என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். தனிமையில் சுற்றுலா செல்லும் பலரும் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளில் ஒன்று பாதுகாப்பின்மை. குறிப்பாக நெடுந்தூர பயணங்களில் பெண்கள் இத்தகைய பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். நண்பர்களுடன் சுற்றுலா செல்கையில் உங்கள் செலவுகள் சமமாக பிரிக்கப்படுகிறது, அதாவது உங்கள் செலவினம் குறைகிறது. அதே நேரம் தனியே செல்லும் போது செலவினங்கள் அதிகமாக உள்ளது. பிரயாணங்களின் போது நீங்கள் எடுத்துச் செல்லும் உடைமைகளை சுமப்பதில் துவங்கி, அங்கு எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அனைத்தையும் தனியே சமாளிக்க வேண்டி உள்ளது. நண்பர்கள், உறவினர்களுடன் சுற்றுலா செல்லும் போது அவர்களுடன் நீங்கள் செலவழிக்கும் நேரமும் அதனால் கிடைக்கும் நினைவுகளும் அதிகம். அதே நேரம் தனிமையில் சுற்றுலா செல்லும் போது இதனை நீங்கள் இழக்கக்கூடும். தனியே சுற்றுலா செல்வது மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒரு கட்டத்தில் நீங்கள் உடல் நல குறைவால் தவிக்கும் போது உற்ற துணை இல்லாமல் நீங்கள் தனிமையின் வேதனையை அனுபவிக்கலாம். இதேபோன்று அவசர உதவிக்கு (சிறு உதவியாக இருப்பினும்) துணையாக யாரும் இருக்க மாட்டார்கள். அதாவது, தனியே செய்ய முடியாத பல வேலைகளுக்கு நீங்கள் அவதிக்குள்ளாகும் நிலை உண்டாக கூடும். தனியே சுற்றுலா செல்களையில் இந்த சுற்றுலாவின் நினைவுகளை புகைப்படமாக பிடித்து வைக்க சுற்றுலா துணை இருக்க மாட்டார்கள். சுற்றுலா செல்லும் இடத்தில் காணப்படும் புதிய நபர்கள் அனைவரும் உங்களுக்கு பிடித்தது போல் புகைப்படம் எடுக்க மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை நீங்கள் உங்கள் சுற்றுலாவை பைக், கார் பயணமாக திட்டமிட்டால், பயணம் முழுவதும் ஓய்வு இன்றி நீங்களே வாகனத்தை இயக்க வேண்டி இருக்கும். இது உடல் சோர்வை அதிகரித்து சுற்றுலாவை அனுபவிக்க முடியாமல் தடுக்கும்.